இருக்கிறத காட்டிலும் இன்னும் அப்பா தமிழ்நாடு நல்லா செய்யறாங்க, இன்னும் கூடுதல் நாங்கள் பணம் தரோம்ப்பா, இன்னும் ஒன்று பாருங்க, இந்த மாடலை நாங்கள் மற்ற ஸ்டேட்டுக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்றதானே ஆரோக்கியமாக இருக்கும். தயவுசெய்து இந்த கன்கரண்ட் லிஸ்ட்லேயே மறந்துடுறீங்களே நீங்க. இது வந்து ஒன்றும் உங்க சைடு மட்டுமா இருக்குது, கன்கரண்ட் ஒத்திசைவு தானே, மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் சேர்ந்து தானே முடிவெடுங்க, அதையே மறந்துடுறீங்களே. மறந்து என்இபிக்கு நீங்க உள்ளவான்னு ஏன் அந்த அழுத்தத்தை தருவீர்கள் என்பதை நான் கேட்க தோன்றுகிறது. அது இன்னைக்கு நம்ம படிப்படியாக நான் நிறைய ப்ரூவ் பண்ணிட்டே வரோம். நம்ம இன்னைக்கு school education நீங்கள் கிராஸ் என்ரோல்மெண்டேஷன் 50 தாண்டி போகுதுன்னா நாங்கள் எங்களுடைய school education சார்ந்து நாங்கள் இன்னைக்கு பிள்ளைங்களை நாங்கள் தயார்படுத்தி அனுப்புகிறதுடைய ஒரு விளைவு தான். ஆக அதை இந்த ஒன்றிய அரசாங்கம் மனதில் வைத்துக்கொண்டு தயவு செய்து கல்வியை பொறுத்த வரைக்கும் விவாதம் ஒரு பக்கம் தான் முதலமைச்சர் ரொம்ப இந்த கொள்கை என்பது விவாதம் சம்பந்தமான கொள்கை, அது ஒரு பக்கம் இருக்கும்போது அதுக்கான பணத்தை ஏன் நீங்க நிறுத்துறீங்க? நீங்க அதை கொடுங்க. அந்த விவாதத்துல யார் ஜெயிக்கிறா, நீங்க ஜெயிக்கிறாங்க, நாங்க ஜெயிக்கிறோம், அப்புறம் மாத்துக்கலாம், அது மக்களிடம் விட்டு விடலாம். ஆனா கல்வி என்ற போது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய அந்த படிப்பை, அந்த கல்வியை பாதிக்கின்ற வண்ணம் அந்த தொகையை நீங்கள் நிறுத்துவது என்பது சரியாக இருக்காது. தயவு செய்து முறையாக நீங்கள் பணத்தை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய
கடந்த 5 ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க. எது கொடுத்திருக்காங்கன்னா right to education act RTE மூலமா கொடுத்திருக்காங்க. சமகிரக சிக்ஷா கொடுத்திருக்கிறாங்க, அதுக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள்ல ஏறத்தாழ 5000 கோடி ரூபாய்க்கு மேல, 5100 கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த ஹெட்ல மட்டும். இன்னைக்கு மாநில அரசு PM Sri பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார். இவங்க தான் ஒத்துக்கிட்டாங்க. PM Sri தமிழகத்திற்கு வரும். PM ஸ்ரீனா நம்ம என்ன சொல்லணும்னா 16,000 பள்ளிக்கூடங்கள் PM Sri என்கிற பேர்ல இருக்கும் இந்தியா முழுவதும். நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அட்வான்ஸ்டா இருக்கும், புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும். அந்த பள்ளிக்கூடங்கள் 16,000 பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் PM Sri. அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டார். ஆனா கையெழுத்து போடல. வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து போடல? பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல புதிய கல்விக் கொள்கை PM ஸ்ரீல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு. ஒரு பக்கம் கேந்திரிய வித்யாலயா இருக்கு, அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சுட்டு இருக்காங்க. ட்ரைபல் குழந்தைகளுக்கு ஏகலவ்யா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு, அதிலும் மும்மொழி கொள்கை இருக்கு, அதுலயும் பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க. ஏகலவ்யா இருக்கு, கேந்திரிய வித்யாலயா இருக்கு, நவோதயா இல்ல, வேண்டான்ட்டாங்க. ஆனால் PM Sri பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே. தமிழகத்துல எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு. முதல் மொழி தமிழாக இருக்கட்டும், இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும், மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்துல மலையாளம் இருக்கும், சென்னைக்குள்ள எல்லாம் தெலுங்கு இருக்கும்.
ஓசூர் பார்டர்ல கன்னடம் இருக்கும். அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே. ஏன்னா இங்கேயும் தமிழகத்துல தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதனால எந்த அர்த்தத்துல மும்மொழி வேண்டாம்னு சொல்றாங்க? ஹிந்தி வேண்டாம், ஓகே வேண்டாம். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுல எந்த பள்ளியிலும் PM Sri பள்ளியில ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்கண்ணா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, மத்திய அரசு அனுமதி கொடுக்கும். ஆனா மூன்றாவது மொழியை வகுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அது மலையாளம் கொண்டு வாங்க, கன்னடத்தை கொண்டு வாங்க, உருதை கொண்டு வாங்க, தெலுங்கை கொண்டு வாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்ட நிதி கொடுக்கறாங்க, எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி PM Sri பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார். இதற்காக மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார், PM Sri பள்ளிக்கூடம் வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க. ஆனா கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விலக்கு கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான். ஹிந்தி வேண்டான்னு சொல்லுங்க பரவாயில்ல, ஹிந்தி ஆப்ஷனலா கூட வேண்டான்னு சொல்லுங்க பரவாயில்ல. ஆனா மூன்றாவது மொழி படிங்க, காலத்தினுடைய கட்டாயம். அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம். இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்க பார்க்கிறோம். இதனால யாருக்கு என்ன பிரச்சனைன்னு முதலமைச்சர் சொல்லட்டும். மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை? தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை? கன்னடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை? உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை? அதனால் இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. மத்திய அரசு தயாரா இருக்கிறாங்க. இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு, இந்த ஆண்டும் வரும். ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றார். ஆனா ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா 60-40 ரேஷியோல தான் சமக்ர சிக்ஷா ஃபண்ட் ஆபரேட் ஆகுது. மத்திய அரசு 60% மாநில அரசு 40%. 60-40 ரேஷியோ. மாநில அரசுக்கான 40% காம்பனன்ட் இருக்கு. இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏத்துக்க முடியும்னு நான் கேட்கிறேங்க. நீங்க PM Sri பள்ளிக்கூடம் வேணும்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, அதுக்கு தான் அந்த பணம் வருது. பள்ளிக்கூடம் ஒரு பக்கம் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில சொல்றாங்க, 10,000 பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு, உடைஞ்சு போச்சு, மரம் மேல முளைச்சிருக்கு, கூரை ஒழுகுது, பள்ளிக்கூட கட்டடம் இடிஞ்சு விழுகுது. சரி, நீங்க கட்டுங்க. கட்டுறக்கு மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டான்னு ஏன் சொல்றீங்க? ஒன்று, மோடி ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில 3 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க. கட்டுவதற்கு பணம் இல்லை. கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டையை போடுறாங்க. அதனால் இன்னைக்கு இவங்க எமோஷனல் பிளாக்மெயில், ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக்மெயில வைக்கிறாங்க. அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. இது 60-40 ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆபரேட் ஆகுது. அது எப்படி 2020 வரை ஹிந்தி வேண்டான்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவதா எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க. அது ஆப்ஷனல் தானே. இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா? தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார். அதை இன்னைக்கு சட்டம் போட்டு ரத்து பண்ணட்டும். இல்லை. அதுவும் PM Sri பள்ளிக்கூடத்துல நல்லா புரிஞ்சுக்கன்னா பயிற்று மொழி தமிழாக இருக்கும். நல்லா சொல்றாங்க, நான் கேட்டுக்கணும். PM Sri பள்ளிக்கூடத்துல பயிற்று மொழி தமிழ், ஆங்கிலம் கிடையாது.
ஏன்னா நியூ education பாலிசியில பயிற்று மொழி என்பது தாய்மொழியாக இருக்கும், தமிழ் மொழி. அதையே வேண்டாங்கிறாரு. தமிழ் மொழியில நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா? அதனால யாரை முட்டாள் ஆக்குவதற்கு மாநில அரசும் முதலமைச்சர் அவர்களும் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டாங்க, எந்த டிராமாவை ஏற்றுறாங்க. தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்க போறாங்க. மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க, எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க. இதுல என்ன தவறுங்கன்னா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க. சரி வேண்டாம் உங்க நிதியில கொடுங்க, வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்க நிதியில கொடுங்க. உங்க நிதியில கொடுக்க முடியல. எல்லா இடத்துலயும் 3 மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிகை நண்பர்கள் நியூஸ் போடுறீங்க, பள்ளி கட்டடம் விழுந்து 2 மாணவர் சாவுன்னு. அந்த மோசமான அந்த நியூஸை நம்ம படிக்கிறோம், மாணவ செல்வங்களுக்கு இது ஆகுதேன். அதனால் இது நடக்கக்கூடிய ஒரு வெற்று விளம்பரம், ஒரு டிராமாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்க.